பெண்கள் உடலுறவுக்கு விருப்பம் காட்டும்போது அவர்களின் பார்வை எப்படி இருக்கும்? நேராக பார்த்து பேசுவார்கள். எப்போதும் கண்களை மூடிக்கொள்வார்கள். பேசாமல் உட்கார்வார்கள். கவலைப்படுவது போல இருப்பார்கள். சரியான விடை நேராக பார்த்து பேசுவார்கள். பெண்கள் தாங்கள் விருப்பமுள்ள ஆணிடம் என்ன செய்வார்கள்? அவ்வப்போது தொட்டு பார்க்கலாம். முகம் மறைத்து பேசுவர். சத்தம் போட்டு சிரிப்பர். விலகி நடப்பர். சரியான விடை அவ்வப்போது தொட்டு பார்க்கலாம். பெண்கள் செக்ஸ் தேவையை வெளிக்காட்டும் முக்கிய அங்கம் கைகள், கண்கள், மூக்கு, கால்கள். சரியான விடை கண்கள். பெண்கள் செக்ஸ் ஆசை அதிகம் இருக்கும்போது அதிகமாக பேசுவார்கள். அமைதியாக இருப்பார்கள். உடனே தூங்குவார்கள். சண்டை பிடிப்பார்கள். சரியான விடை அதிகமாக பேசுவார்கள். பெண்கள் செக்ஸ் ஆசையை சொல்வதற்கு பதிலாக என்ன செய்கின்றனர்? நேராக சொல்வார்கள். உடலை தொட்டு பேசுவார்கள். வீட்டு வேலையை செய்வார்கள். சாப்பாட்டை தவிர்ப்பார்கள். சரியான விடை உடலை தொட்டு பேசுவார்கள்.